ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அகப்பொருள் இலக்கணம் ஒவ்வொரு வீடியோவும் தனித்தனியாக போட்டோம். இப்போ வந்து நம்ம மொத்தமாக சேர்த்து ஒரு வீடியோ போட்டலாம், ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா இதுலேருந்து கண்டிப்பாக வந்து எல்லா எக்ஸாமுக்கும் ஒரு கேள்வி எப்பயுமே இருக்கு. அதனால இந்த பார்ட் வந்து நம்ம நல்லா தரவு பண்ணிக்கணும். பொருள் என்பது ஒழுக்குமுறை. பொருள் என்பது ஒழுக்குமுறை. தமிழர்கள் வாழ்வியலை அகம் புறம் என வகுத்தார்கள். தமிழர்கள் வாழ்வியலை அகம் புறம் என வகுத்தார்கள். அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணைகள். அகத்திணைகள்னா புருஷ பொண்டாட்டி பத்தி சொல்றது அகத்திணைகள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை ஆகிய ஏழும் அகத்திணைகளாகும். அகத்திணைகள் மொத்தம் ஏழு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை, இந்த ஏழு வந்து அகத்திணைகள். அகத்திணைகள் ஏழு வகைப்படும். இதுல ஃபர்ஸ்ட் அஞ்சு அன்பின் அகத்திணைகள். அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த அஞ்சுமே வந்து அன்பின் அகத்திணைகள். அகப்பொருள் இலக்கணத்துல மூன்று பிரிவுகள் இருக்கு. முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். நிலமும் பொழுதும் முதல் பொருளாகும். அகத்திணைக்கு தேவையான நிலமும் பொழுதும் முதல் பொருளாகும். ஐவகை நிலங்கள்: குறிஞ்சி மலை, மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை சுரமும் சுரமும் சார்ந்த இடமும். ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மலை, குறிஞ்சிக்கு மலை, மலை கீழே காடு இருக்கு. அந்த காட்டை நம்ம ஓட்டிட்டோம்னா அது வயல். அந்த வயல்ல நம்ம தண்ணி பாய்ச்சோம்னா பார்க்க கடல் மாதிரி இருக்கும். கடல் பக்கத்துல சுரம் இருக்கும், அதாவது பாலைவனம் இருக்கு. பொழுது பெரும்பொழுது, சிறு பொழுது என இரு வகைப்படும். ஓர் ஆண்டின் ஆறு கூறுகளை பிரிப்பது பெரும்பொழுது. ஃபர்ஸ்ட் இளவேனில், இளமை, முதுமை. இளமையிலும் முதுமையிலும் கார்ல போறோம். கார்ல போனாலும் குளிரா இருக்கு. முன்னாடியும் குளிரா இருக்கு, பின்னாடியும் குளிரா இருக்கு. இந்த ஆர்டர் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இளமையிலும் முதுமையிலும் கார்ல போறோம். கார்ல போனாலும் குளிரா இருக்கு, முன்னாடியும் குளிரா இருக்கு, பின்னாடியும் குளிரா இருக்கு. இந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுட்டு தமிழ் மாதங்கள் வந்து வரிசையா ரெண்டு ரெண்டு மாசங்கள் போட்டுருங்க. இளவேனில் சித்திரை வைகாசி இங்க ஆரம்பிச்சு ரெண்டு ரெண்டு மாதங்கள் வரிசையா போட்டிருக்கேன்.
சிறு பொழுது ஒரு நாளின் ஆறு கூறுகள். இதனுடைய வரிசை காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. இந்த வரிசை நியமிச்சுக்கோங்க. காலை ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒவ்வொரு பொழுதுக்கும் நாலு மணி நேரம் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஆறு டு பத்து, பத்து டு ரெண்டு, ரெண்டு டு ஆறு, இந்த மாதிரி நீங்க நாலு மணி நேரம் ஆட் பண்ணிக்கோங்க. எல் எல் என்றால் ஞாயிறு, அதாவது சூரியன். பாடு என்றால் மறையும் நேரம். எல் பிளஸ் பாடு ஏற்பாடு. ஏற்பாடு எப்படி பிரிக்கணும்? எல் பிளஸ் பாடு, அதாவது சூரியன் மறையும் நேரம். திணையும் பொழுதும் பெரும்பொழுது சிறும்பொழுது. ஃபர்ஸ்ட் பெரும்பொழுது பார்க்கலாங்க. பெரும்பொழுது குறிஞ்சின மலை. மலைக்கு போனா குளிரா இருக்கும், குளிர்காலம். மலைக்கு போனா பனி பெய்யும், முன்பனி காலம். அப்ப குளிர் பனி ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லை, முல்லை பூல மாலை கட்டி காருக்கு போடுறோம், முல்லை கார், கார் காலம். மருதம் நெய்தல். இந்த தம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நெய் ஞாபகம் வச்சுக்கோங்க. தம் ஆறு பொழுதும் தம் அடிக்கிறோம். ஆறு ஆறு வேளையும் நம்ம நெய் சாப்பிடுறோம். பாலை, பாலை என்பது பால். பால் வந்து இளவேனில், இளமையா இருக்கும்போது பால் குடிக்கிறோம். முதுவேனில், முதுமையா இருக்கும்போது பால் குடிக்கிறோம். பின்பனி, பின்னாடி இருந்துட்டாலும் பால் ஊத்துறாங்க. சிறு பொழுது குறிஞ்சின மலை, குறிஞ்சிக்கு யாமம், அதாவது நள்ளிரவு. நள்ளிரவு வந்து நம்ம மலைக்கு போகக்கூடாது. முல்லை, முல்லை போல மாலை கட்டுறோம், முல்லைக்கு மாலை. மருதம், தம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தம் பூதுனா கரை ஏற்படும், ட்ரெஸ்ல கரை ஏற்படும். அப்ப வைகரை. நெய்தல், நெய்க்கு நம்ம ஏற்பாடு பண்ணணும், அதாவது தையிலிருந்து அந்த நெய்க்கு வந்து நம்ம ஏற்பாடு பண்ணணும், நெய் வந்து ஏற்பாடு. பாலை நண்பகல், பாலைனா பாலைவனம், நண்பகல் தான் வந்து ரொம்ப சூடா இருக்கும். அப்ப பாலைக்கு வந்து நண்பகல். நம்ம அடுத்த பார்க்கறது கருப்பொருள். கருப்பொருள்ல தெய்வம், மக்கள், உணவு எல்லாமே சொல்றதுதான் கருப்பொருள். குறிஞ்சிக்கு முருகன், குறிஞ்சின மலை, மலையில் வந்து முருகன் இருப்பாரு. அவருக்கு இன்னொரு பேரு சேயோன். முல்லைக்கு திருமால், திருமால் பெருமாள் மாயோன் அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டுல வந்து திருமால் இருப்பாரு. மருதம், மருதம் வந்து இந்திரன். நெய்தல் வர்ணன், அதாவது கடல், கடல்ல ஆவியா போய் நமக்கு மழை பெய்யும், அத வருண பகவானே மழை கொடுங்கன்னு சொல்லுவாங்க. நெய்தலுக்கு வர்ணன். பாலைக்கு கொற்றவை, கொற்றவை, துர்க்கை, காளி, பத்திரகாளி, இது எல்லா பேருமே வந்து பாலைக்கு வந்துருங்க. மக்கள் வந்து குறவர் குறத்தியர், குறிஞ்சி கூக்கு குறவர் குறத்தியர். இந்த வெற்பன் மட்டும் நினைச்சுக்கோங்க. வெற்பன். முல்லைக்கு வந்து தோன்றல், முல்லைப்பூ வந்து அப்படியே அழகா தோன்றுது, முல்லைக்கு வந்து தோன்றல். ஆயர் ஆட்சியர், இந்த முல்லைனா காடு, காட்டுக்கு வந்து ஆய போறாங்க, ஆயர் ஆட்சியர். மருதம் உழவு தொழில், அப்போ ஊரன், ஊரன் உழவர் உலர்த்தியர். என்ன மருதம்னா வயலும் வயல் சார்ந்த பகுதி, அப்போ ஊரன் உழவர் உலர்த்தியர். நெய்தல் வந்து சேர்ப்பன், நெய்யனா கடல், கடல் இருக்கிற மீன்கள் எல்லாம் நம்ம சேர்க்கணும், சேர்ப்பன். பரதன் பரத்தியர். பாலை எயினர் எயிற்றியர். உணவு குறிஞ்சின மலை, அப்ப மழைநீர் வந்துடும். அதுக்கப்புறம் திணை கிடைக்கும். முல்லை காட்டுல வரகு சாமை. மருதம் வந்து நெல்லு, செந்நெல் வெண்ணெல், ஏன்னா வயலன்றதுனால செம்மையான நெல் வெண்மையான நெல். நெய்தல் வந்து மீன் உப்பு தான் இருக்கும் கடல்ல. பாலை வந்து சூறையாடுதல், அதாவது கொள்ளையடித்தல், அது ஈஸியா நினைச்சுக்கலாம். விலங்கு குறிஞ்சில மலையில வந்து புலி கரடி சிங்கம் இருக்கும். காட்டுல முயல் மான் இருக்கு. இங்க மறுபடியும் புலி கொடுத்துருக்காங்க, பாத்துக்கோங்க. மருதம்னா வயல், வயல்ல வந்து எருமை மேய்க்கிறாங்க. எருமை கூட வந்து நீர் நாய் இருக்கு பாதுகாப்பா, அதையும் நியமிச்சுக்கலாம். நெய்தல்னா கடல், முதலை இருக்கு சுறா இருக்கு, கடல்ல முதலை சுறால இருக்கு. பாலையில வலிமை இழந்த யானை, பாலைவனத்துல வந்து வலிமை இழந்த யானை இருக்கு. பூ, இதுல குறிஞ்சிக்கு குறிஞ்சி வந்துடும், முல்லைக்கு முல்லை வந்துடும். குறிஞ்சி பிறகு காந்தல், குறிஞ்சிக்கு காந்தல். முல்லைக்கு தோன்றி, ஏற்கனவே இப்ப தோன்றல் பார்த்தோம், இங்க தோன்றி அப்படியே அழகா வந்து பூ வந்து தோன்றுது. மருதம் வந்து தாமரை, வயல்ல வந்து தாமரை பூ வருது. செங்கழு நீர் தாமரை. நெய்தல் வந்து தாழை நெய்தல், இங்க பாருங்க இதுலயே வந்து நெய்தல் வந்துருச்சு. அப்ப தாழை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தாழைக்கு வந்து குரவம் பாதிரி, குரவம் பாதிரி. மரம் அகில் வேங்கை, வேங்கைன்னா வேப்ப மரம் வச்சுக்கோங்க.
முல்லை கொன்றை காயா, கொன்றை காயா, காட்டுல காயா, கொன்றை காயா. மருதம் காஞ்சி, இந்த அம்மாங்கிறதுக்கு காஞ்சிபுரம் போறோம், இதுல மருதம் வந்துருது. நெய்தலுக்கு புன்னை நாணல், புன்னை நாணல். பாலைக்கு இலுப்பை பாலை. பறவை மலையில கிளி இருக்கும், மயில் இருக்கும். முல்லை காடு, அப்ப காட்டுக்கோழி, இங்கே மயில் வந்துருது. மருதம் வந்து வயல்ல நாரை இருக்கும், நீர்க்கோழி இருக்கும், அன்னம் இருக்கும். நெய்தல்ல கடல்ன்றதுனால கடல் காகம், இது ஈஸியா நினைச்சுக்கலாம். பாலையில புறா பருந்து, அதாவது இந்த கழுகு அந்த மாதிரிதான் பாலையில இருக்கும், பாலைவனத்துல இருக்கும். ஊர் முக்கியமானது. சிறுகுடி, குறிஞ்சி மலைன்றதுனால சின்ன ஊரா தான் இருக்கும், அப்ப சிறுகுடி. முல்லை காடு, பாடிட்டே சேரிக்கு போறோம், காட்டுல வந்து அப்படியே பாடிட்டே போறோம், பாடிட்டே பாண்டிச்சேரிக்கு போறோம் காட்டுல. மருதம் வந்து பேரூர் மூதூர். மருதம் வயல்ன்றதுனால செழிப்பா இருக்கும். பேரூர்னா பெருமை பிளஸ் ஊர், மூதூர்னா முதுமை பிளஸ் ஊர், அப்போ மருதம் வந்துடும். நெய்தலுக்கு பட்டினம் பாக்கம், ஏன்னா கடற்கரையில் இருக்கிற பெரிய ஊர் வந்து பட்டினம், சிறிய ஊர் வந்து பாக்கம். பாலைக்கு குறும்பு, பாலைனா பாலைவனம் தனியா இருப்பாங்க, அப்ப அங்க குறும்பு தான் நடக்கும். நீர் அருவி நீர், சுனை நீர், மலையிலிருந்து அருவியா நீர் ஊத்தும். முல்லைக்கு காடு, அப்ப காட்டாறு. மருதம் வந்து மனைக்கிணறு, மனைக்கிணறு பொய்கை. நெய்தலுக்கு வந்து மணல் கிணறு, நெய்தல்லாம் பாலைவனம், அப்ப மணல் இருக்கும், மணல் கிணறு உவர்கை. பாலைக்கு வந்து வற்றிய சுனை கிணறு. பறை தொண்டகம், குறிஞ்சிக்கு தொண்டகம். முல்லைக்கு ஏர்கோர்படை, காட்டுல ஏர் ஓட்டும், ஏர்கோர்பறை. மருதம் மணமுழா நெல்லெறி கிணை, மணமுழா நெல்லெறி கிணை. நெய்தல் வந்து கடல்ன்றதுனால மீன் இருக்கும், மீன் கோட்பறை. பாலை வந்து துடி, பாலைன்னா பாலைவனம், அங்க துடிச்சு துடி துடிச்சு சாவடிப்பாங்க, துடி. யாழ், குறிஞ்சிக்கு குறிஞ்சியாழ், முல்லைக்கு முல்லையாழ், மருதத்துக்கு மருதையாழ், நெய்தல் விளரியாழ். அப்ப நெய்தல் மட்டும் ஞாபகம். நெய்தல் வந்து விளரியாழ், நெய் வந்து விற்கிறாங்க, விளரியாழ். பாலைக்கு பாலையாழ். பண், குறிஞ்சிக்கு குறிஞ்சி பண், முல்லைக்கு முல்லை பண், மருதத்துக்கு மருத பண், நெய்தலுக்கு வந்து செவ்வழி பண்.
நெய்தலுக்கு வந்து செவ்வழிப்பண். பாலைக்கு பாப்பா பஞ்சுரப்பண். நெய்தல் மட்டும் செவ்விழிப்பண். தொழில் குறிஞ்சி மலைன்றதுனால மலையில் வந்து தேன் எடுப்பாங்க, கிழங்கு அவிழ்தல். முல்லை காடுன்றதுனால ஏறு தழுவுதல், ஏர் ஓட்டுவாங்க. நிறை மேய்த்தல், நிறையனா பசுக்கள், பசுக்கள் மேய்ப்பாங்க. மருதம் வந்து வயலுன்றதுனால நெல் அரைத்தல், களை பறித்தல், நெல்லும் களை பறிக்கிறது. நெய்தல் வந்து மீன் பிடிக்கிறது, உப்பு உப்பு விற்கிறது. பாலையில வழிப்பறி கொள்ளடிப்பாங்க, நிறை கவர்தல், பசுக்கள் வந்து திருடுவாங்க. இதுதான் வந்து பாலை. எப்பயுமே பாலை வந்து வித்தியாசமா இருக்கும். குறிஞ்சிக்கு புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லைக்கு இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதம் ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தல் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், பாலை பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். ஷார்ட்கட் பாருங்க. பூ இரு ஊ ரபி, பூ இரு ஊ ரபி. ரெண்டாவது ஷார்ட்கட்டு, புண்ணாக்கு இருந்தால் ஊற வைத்து இரவில் பிசையவும். மூணாவது ஷார்ட்கட்டு, புனிதமாய் இருக்கும் ஊரில் இறைவன் பிறப்பான். நாலாவது ஷார்ட்கட்டு, பூனை இருக்கும் ஊரில் இரவில் பிரிய வேண்டாம். இது எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் எழுத்து நீங்க ஞாபகம் வச்சுக்கலாங்க.